ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்றைக்கி அஞ்சாம் நாள் சஷ்டி விரதம் எனக்கு நல்லபடியாக போணுச்சு, உங்களுக்கு எப்படி போணுச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து இவ்வளோ சக்தியுடைய முருகன் நமக்கு வந்து சிவனும் பார்வதியும் கொடுத்துருக்காங்க. அப்போ முருகர் போய் அழிக்கக்கூடிய அசுரன் எவ்வளோ சக்தியுடைய இருப்பான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு நாடகம் ஒரு படம்லாம் ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், வில்லனை ஹீரோவை விட வில்லனோட கதாபாத்திரம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த படம் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி தான் அப்போ அவ்வளோ சக்தியுடைய அந்த சூரபத்மனோட குட்டி ஸ்டோரியை தான் நம்ம பார்க்க போகிறோம். எத்தனையோ முயற்சிகள் செய்யும் அசுரர்களை வந்து தேவர்களை வந்து ஜெயிக்கவே முடியல. நிறைய பவர் வாங்கினாங்க, நிறைய சாமி கிட்ட வரம்லாம் கேட்டாங்க, எல்லாமே வாங்கியும் தேவர்களை வந்து ஜெயிக்கவே முடியலையா. இதில் பயங்கரமாக கோவம் இருந்த அசுரகுல தலைவன் அசுரேந்திரன் வந்து அவருடைய மனைவி பெயர் மங்களேசி. அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஷன் பண்ணுறாங்க, என்ன அவங்கள ஜெயிக்கவே முடியல, என்ன பண்ணுறது, ஆனால் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களாம். அப்போ வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மகள் இருப்பாளாம். அவளோட பேர் வந்து மாயாவதி. மாயாவதி வந்து பிறந்த நாள்லேருந்து அவள் என்னைக்கு பிறந்தாலும் அன்னையிலேருந்து அவள்கிட்ட நம்ம வந்து தேவர்களை ஜெயிக்கணும், நம்மளை உயிரை கொடுத்தாவது தேவர்கள் ஜெயிக்கணும்னு சொல்லி சொல்லியே வளர்க்குறாங்களாம். இதெல்லாம் மாயாதேவி மனசில் வச்சுக்கிட்டு சரியான நேரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அப்போ அதிக சக்தி கொண்ட ஒரு முனிவர், அவர் பேர் வந்து காசியப்பர் முனிவர், அவர் வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். இது தெரிஞ்ச மாயாவதி வந்து கிளம்பி போய் அவரை எப்படியாவது மயக்கணும்னு நினச்சி அவள் ஒரு அரண்மனையை அழைச்சி ஒரு தேவதையாக மாறிடுறாளாம். மாறி அந்த அரண்மனையிலேருந்து நிறைய பாடல்கள்லாம் பாடுறாராம். உடனே வந்து அந்த பாடல் வந்து தன்னோட முனிவரோட காதில் வந்து விழுந்து ஆடுற அந்த பாட்டு பாடுறது அப்படின்னு சொல்லி அந்த தேவதையை பார்க்கறதுக்கு முனிவர் போகிறாராம். போன உடனே முனிவர் வந்து தேவதையை பார்க்குறாரு. பார்த்த உடனே அவரோட அழகுல மயங்கிடுறாரு. மயங்கின உடனே மாயாவதிட்ட போய் கேட்குறாரு, நான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க பார்க்குறேன், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு வந்து முனிவர் போய் மாயாவதிட்ட கேட்குறாரு. உடனே வந்து கொஞ்சம் சீன் போட்டு மாயாவதி இல்லை எனக்கு வேணாம் நோ அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி அப்புறம் ஒரே சம்மதம் வைக்கிற மாதிரி சம்மதிச்சிறாரு. சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. உடனே வந்து முனிவரும் மாயாவதியும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. எப்படின்னா கந்தர்வ முதைப்படி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கான நேரம் பார்த்து ஒன்று சேர போகிறாங்க. அப்போ என்ன பண்ணுறான்னா மாயாவதி நல்லா தந்திரமாக யோசித்து அவங்க அசுர குல பெண்களோட ஒட்டுமொத்த பெண்களோட கற்பையில் உள்ள சக்தியும் தன்னோட கற்பையில் வந்து ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாயாவதியும் காசியப்ப முனிவரும் ஒன்று சேர்றாங்க. ஒன்று சேர்ந்த உடனே தாமரை முகத்தோட ஒரு குழந்தை ஒரு அசுரர் பிறக்கிறாரு. அந்த அசுரர் பேர் தான் பத்மாசுரன். அதுக்கப்புறம் சிங்க முகத்தோடு ஒரு அசுரர் பிறக்கிறாரு, அவர் பேர் சிம்ம முகம். அதுக்கப்புறம் கடுமையான ஒரு யானை முகத்தோடு ஒரு அசுரர் பிறக்கிறாரு, அவர் தான் தாரகாசுரன். இதுக்கப்புறம் நாலாவதாக ஒரு பெண் பிறக்கிறா, அவள் வந்து ஒரு ஆடோட முகத்தோட பிறக்கிறா. நாலாவதாக பிறந்த இளவரசி அவரோட பேர் அஜமுகி. இப்படி ஒவ்வொருத்தரும் பிறக்கும்போது 30,000 40,000, இப்போ பத்மாசுரன் பிறந்தால் 30,000 பேர், தாரகாசுரன் பிறந்தால் 30,000 பேர் அப்படிங்கிற பேரில் நான் 2 லட்சம் அசுரர்கள் பிறக்கிறாங்க. பிறந்ததுக்கு அப்புறம் இந்த மாயாவதியும் முனிவரும் ஒன்று சேர்ந்தனால தான் இப்படி ஒரு அசுரர் பிறந்தார். இதுதாங்க இந்த அசுரர் உருவான கதை.
நாளைக்கு வந்து ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் நாளைக்கு நடக்கும். நான் வந்து கும்பகோணம், எங்கள் ஊர் பக்கத்தில் சுவாமிமலை. எங்கள் அம்மா வீடு வந்து சுவாமிமலை தான் இருக்குது. என்னோடய ஊர் வந்து சுவாமிமலை. நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது கும்பகோணம். நாளைக்கு வந்து சுவாமிமலை ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க. ஒரு 3 மணி 2 மணிக்கெல்லாம் எல்லோரும் வேசாயம்லாம் போட்டுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 7-8 மணிக்கு வந்து இந்த முருகன் வதம் பண்ண கதையெல்லாம் நடக்கும். நீங்களாம் எந்த ஊரில் இருக்கீங்க? உங்கள் ஊரில் என்னென்ன நடக்கும்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். நான் போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன், இந்த விரதத்துக்கு வந்து ஒரு ஒரு விளக்காக ஏற்றணுமா இல்லை 6 விளக்கு சேர்த்து ஏற்றணுமான்னு கேட்டிருந்தேன். ஒருத்தவங்க கூட அந்த வீடியோ பார்த்து ரிப்ளை பண்ணவே இல்லைங்க. ஒருத்தவங்களாவது சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கணுன்னு தானே கேட்குறோம். ஏன் யாராவது ஒருத்தவங்க கமெண்டில் சொல்லக்கூடாதா? உங்களுக்கெல்லாம் விரதம் கண்டிப்பாக நல்லபடியாக போகணும். நான் நினச்சது எனக்கு கண்டிப்பாக நடக்கணும். ஓகேங்க, பாய்ங்க.